இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன வாழ்க்கை முறை காரணமா பலரும் இளம் வயதிலேயே மன அழுத்தத்தை சந்திக்கிறாங்க. இது குழந்தைகளுக்கும் இப்போ வருது. இன்றைய நவீன காலகட்டத்துல தேவைகள் அதிகம் இருப்பதால எல்லோரும் அதிக நேரம் வேலை செய்ய முற்படுகிறோம். குழந்தைகள் இந்த போட்டிகள் நிறைந்த உலகத்துல அதை வெல்வதற்காக ஓடிக்கொண்டிருக்காங்க. இதுல ஏற்படக்கூடிய சவால்களை சந்திக்கும் பொழுது, மனதை முறையா ரிலாக்ஸ் செய்ய தெரியாத பொழுது மன அழுத்தத்தை சந்திக்கிறாங்க. இப்படி ஏற்படக்கூடிய இந்த மன அழுத்தத்தை குறைக்க பலரும் பல வழிகளை தேடி வராங்க. பலருக்கும் மன அழுத்தம் எப்படி ஏற்படுது, அதை எப்படி குறைக்கலாம் என்பது தெரியாமலே தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்காங்க. ஒரு சில நேரத்துல நம்முடைய செயல்கள மாற்றங்கள் ஏற்படும் பொழுது மருத்துவரை சந்திக்கிறோம். மருத்துவர் சொல்லக்கூடிய அறிவுரைகளை ஏற்று அதை நடைமுறைப்படுத்துகிறோம். ஒரு சிலர் வீட்டு வைத்தியங்களை செய்து பார்க்கிறாங்க. கூடவே யோகா செய்யறது, உடற்பயிற்சி செய்யறது, இப்படி பல வழிகள்ல மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்கிறோம். இது ஒரு சிலருக்கு பலன் கொடுக்கும், சிலருக்கு பலன் கொடுக்காது. ஆனா மன அழுத்தத்தை போக்க ஒரு அற்புதமான வழியை சொல்லியிருக்காங்க. அதாவது இயற்கையோடு இயற்கையாக நாம ஒன்றிணைந்தால் மன அழுத்தத்தை விரட்டலாம். எளிமையா சொன்னா, உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும் பொழுது, உங்களுக்கு பிடித்த இடங்கள்ல அமைதியா இருக்கும் பொழுது உங்க மன அழுத்தம் குறையும் என சொல்றாங்க. உதாரணமா பூங்கா, கடற்கரை, இயற்கை மரம் சூழ்ந்த இடங்கள், இப்படிப்பட்ட அமைப்புகள்ல நம்ம உடற்பயிற்சி செய்யும் பொழுது, அமைதியாக நடக்கும் பொழுது மன ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இயற்கை சூழடங்கள்ல உடற்பயிற்சி செய்யும் பொழுது நம்ம மனநிலை அதிகமா மேம்படும். மிதமான அளவில் செய்யப்படக்கூடிய உடற்பயிற்சிகள் கூட மன ஆரோக்கியத்திற்கு அதிக நன்மை கொடுப்பதா சொல்லப்படுது. இயற்கை சூழலிடங்கள்ல உடற்பயிற்சி செய்யும் பொழுது ரம்மியமான காற்று, அமைதியான சூழ்நிலை உங்க மனதை அமைதியாக்கும். சுற்றி இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் இருந்து வரக்கூடிய நறுமணம் நமக்கு மன அமைதியை ஏற்படுத்தும் என சொல்லியிருக்காங்க. அதுபோல நடைப்பயிற்சி, யோகா போன்ற வழக்கமான உடற்பயிற்சியின் பொழுது எண்டோர்பின்களின் வெளியீடு நம்ம மனநிலையை அதிகரிக்கவும் நல்வாழ்வை மேம்படுத்தவும் முடியும் என சொல்லியிருக்காங்க. அதே போல தியானம், நல்ல அமைதியான தியான நுட்பங்கள் நம்ம மன அழுத்தத்தை குறைக்கும், மனதிற்கு ஒரு அமைதியை தரும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் மன ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். அதனால மன அழுத்தம் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு முறையில உங்க மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யுங்க. தொடர்ந்து மன அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது அது உங்களுடைய மன செயல்பாடுகளை மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும்.